ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஹாப்பி டே. இன்னைக்கு ஆசீர்வாதமான நாள். ஏசப்பா ப்ளஸ் பண்ணி தந்திருக்கிறாரு. இந்த காலையிலேருந்து இந்த மாலை வேளையில் நம்ம கண்மணி போல் பார்த்துருக்குறோம். நம்ம ரெண்டு மூணு நாட்களாக ஆயுசு நாட்களை எப்படி கூட்டுகிறது, அப்படிப்பட்ட வார்த்தைகளை தான் நம்ம பார்த்துருக்குறோம். ஹல்லேலூயா. இன்றைக்கும் அதனுடைய கண்டினியூட்டி நம்ம சொல்லுறோம். ஹல்லேலூயா. சில வார்த்தைகளை நம்ம பேச போகிறோம். ஹல்லேலூயா. நன்மையினால் உன் வாயை திருப்தி ஆக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது வால வயது போல இருக்கிறது. ஹல்லேலூயா. நம்ம வர வர நாட்கள் ஆஹ், தேவனுடைய சத்தியத்தை, தேவனுடைய விதையை நம்ம ஆஹ், நினைக்கும்போது ஒவ்வொரு நாட்களும் நம்ம வயது வால வயது போல் திரும்ப ஆகிறது. ஹல்லேலூயா. அடுத்தது ஆஹ், நீதிமொழிகள் மூணாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்கள். என் மகனே, என் போதகத்தை மறவாதே, என் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது. அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்க ஆயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும். ஹல்லேலூயா. வார்த்தைகள் எவ்வளவு தெளிவாக இருக்கிறது. இந்த வார்த்தைகளை நம்ம ஆஹ், அதை யூஸ் பண்ணணும்னா நம்ம என்ன செய்யணும்? அறிக்கை பண்ணணும். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர். நீதிமொழிகள் நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனம். என் மகனே கேள், என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள், அப்பொழுது உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும். இவ்வளவு அழகான வார்த்தைகள் பாருங்க. என் மகனே கேள், என் வார்த்தையை ஏற்றுக்கொள்ளு, அப்பொழுது உன் ஆயுசு வருஷங்கள் அதிகமாகும். அதை ஏற்றுக்கொள்வது மட்டும் இல்லைங்க, அந்த சுவிசேஷத்தை வார்த்தைகளை மற்றவர்களுக்கு பிரயோஜனப்படும்படி. ஹல்லேலூயா. நம்ம அஹ், ஒரு வசனம் ரெண்டு பேரை சொல்கிறோமா, ரெண்டு வார்த்தைகள் சொல்கிறோமா, அது மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கணும். ஹல்லேலூயா. அஹ், நீதிமொழிகள் ஒன்பதாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். என்னாலே உன் நாட்கள் பெருகும், என் ஆயுசின் வருஷங்கள் ஹல்லேலூயா விருத்தியாகும். ஹல்லேலூயா. எப்படி விருத்தியாகும்? ஹல்லேலூயா. என்ன அழகான வார்த்தைகள். என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும். அவரால், அவர் கொடுத்த வசனத்தினால, அவர் கொடுத்த அப்பத்தினால, அவர் கொடுத்த விதையினால, ம், சத்தியம் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆயுசு நாட்களில் விடுதலையாக்கும். அந்த நாட்களில் ஆதாம், ஏவாள், ஆபிரகாம், மோசே எல்லாம் இருந்த வருடங்கள் நமக்கும் கிடைச்சிருக்கு. ஏன்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆவியானவர் என்ன இருக்கு? உம், உயிர்த்த, அதாவது உயிர்த்தெழுந்த ஆவி தான் நம்மக்கிட்ட இருக்கு. ஹல்லேலூயா. அப்போ மரணத்தை ஜெயித்து நம்ம இந்த இடத்துல இருக்கிறோம். ஹல்லேலூயா. அதனால தைரியமாக இருங்க. வசனங்களை நீங்கள் படிங்க, படித்து அதை ஜீரணிங்க.